ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதியம் ஆதாரம் சர்வ வித்யாநாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன். ஆடி மாதம் தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பம். விஸ்வாவசு வருஷம் ஆடி மாதத்தினுடைய பலன்களை இப்போ பார்க்குறோம். நம்ம வந்து பொதுவாகவே சௌரமான மாதம்னு சொல்லக்கூடிய சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகக்கூடியதை நம்ம ஃபாலோ பண்ணுறோம். இந்த சௌரமான மாதத்தை பொறுத்தவரையிலும் பார்த்தோம்னா கடகத்தில் சூரியன் வர்றதை வந்து நம்ம கடக மாதம், அதாவது ஆடி மாதம்னு சொல்லுவோம். தட்சிணாயன புண்ணிய காலம்னு சொல்லுவோம். அதாவது இது தேவர்களுக்கு மாலை இரவு பொழுது அப்படின்றதும், ஆடி மாதமும் மார்கழி மாதமும் இது ரெண்டுமே சந்தியா காலத்தில் வரும். அதாவது இது மாலை நேரத்தில் உள்ள சந்தியா காலமாகவும் அது காலை நேரத்தில் உள்ளதான சந்தியா காலமாகவும் வர்றதுனால தேவர்களுக்கும் அதாவது கடவுள்களுக்கும் ஏற்றமான காலமாக இது சொல்லப்படுறது. அதனால் ஆடி மாதத்துலேயும் மார்கழி மாதத்துலேயும் பொதுவாகவே இல்ல திருமணங்கள் அந்த மாதிரி வீட்டு விசேஷங்கள்ன்றது பொதுவாக பண்ணுறது இல்லை. இது வந்து கடவுளுக்கே அர்ப்பணிக்கக்கூடிய மாதமாக சொல்லக்கூடியது. இருப்பினும் இந்த மாதத்தில், அதாவது ஆடி மாதத்தில் பார்த்தாலேயானால் இந்த வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் வரும். அதுக்கு வந்து தோஷம் கிடையாது. பொதுவாகவே பார்த்தோம்னா இந்த ஆடி மாதம்ன்றது தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பம். அதாவது ஒரு வருஷத்தை ரெண்டாக பிரிக்கும் போது உத்தராயணம் தட்சிணாயனம்னு பிரிக்கிறோம். இதில் வந்து சொல்லக்கூடியது என்னென்னா சூரியனுடைய தேர்ப்பாகை வந்து தெற்கு நோக்கி மூவ் ஆகிறது அப்படின்றத சொல்லக்கூடியது. அதனால் வந்து சொல்கிறோம். இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய கிரகச்சாரங்கள் என்னென்ன, மாற்றங்கள் என்னென்ன அப்படின்றதையும், இப்போ வந்து ஆடி மாதத்தில் என்னென்ன விசேஷங்கள் இருக்குது அப்படின்றதையும், அதற்கு பிறகு ஒரு ஒரு ராசியாக என்னென்ன பலன்கள் அப்படின்றதையும் பார்க்கலாம். முதல்ல வந்து ஆடி மாதத்தில் இருக்கக்கூடிய கிரகச்சாரம் அப்படின்னு பார்க்கும்பொழுது ரிஷப ராசியில் உங்களுக்கு வந்து சுக்கிரன் இருக்கார். ரிஷப ராசியில் ராசியிலே ஆட்சி பெற்ற சுக்கிரன். குரு மிதுனத்தில் இருக்கார். கடகத்தில் சூரியன் புதன், சிம்மத்தில் செவ்வாய் கேது, கன்னியில் க சிம் சிம்மத்தில் செவ்வாயும் கேது, கும்பத்தில் சனி ராகு. இது வந்து இந்த மாசத்தின் ஆரம்பத்தில் உண்டான கிரகங்களுடைய நிலைமை. அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் உண்டான நாள் நாட்களை வந்து ஆடி மாதம்னு சொல்கிறோம். பதினேழாம் தேதி அன்னைக்கே மாலை புதன் வந்து வக்கரகதி அடைஞ்சு புனர்பூசம் ரெண்டாம் பாதம், அதாவது மிதுன ராசிக்கு போகிறார். ஒரே வாரத்தில் வக்கர நிவர்த்தி ஆறுது பதினேழுலேருந்து இருபத்தி நாலுக்கு. அதற்கு பிறகு திருப்பியும் வந்து அவர் கடகத்துக்கு வர்றார். இந்த மாதம் வரக்கூடிய மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய மாற்றம் வருது. சுக்கிரன் வந்து இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்போது சுக்கிரன் மிதுனத்துக்கு போகிறார். அதாவது இந்த மாதம் பிறந்த ஒரே வாரத்தில். அதற்கு பிறகு செவ்வாய் இருபத்தி ஒம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு கன்னியா ராசிக்கு போகிறார், ஒரு பதினஞ்சு நாளில். இந்த மாதத்தில் பார்த்தாலேனால் மூணு எட்டு அப்போது புதன் வந்து கடகத்தில் கடகத்துக்கு வந்துடுறோம். ஸோ இது வந்து இந்த மாதத்தினுடைய மாற்றங்களை குறிக்கக்கூடிய கிரகச்சாரங்கள். சரி, இந்த மாதத்தின் விசேஷம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆடி மாதம் மொத்தமுமே விசேஷம்தான். அம்மனுக்கு பெரிய விசேஷத்தை சொல்லுவாங்க. எல்லா விதமான விசேஷமும் நிறைந்த ஒரு மாதமாக இந்த ஆடி ஆடி மாதம் உண்டு. பொதுவாகவே இந்த பருவ காலங்கள் மாறும், அதாவது காற்று, ஆடி காற்றுன்னு சொல்லக்கூடியது. அதனால் வெயிலும் சூடும் கா கனல் காற்று இதெல்லாம் வீசக்கூடிய காலகட்டம். இந்த அம்மை வரக்கூடிய வாய்ப்பு. அதனால் அம்மனுக்கு நேர்ந்துட்டு பால் குடம் இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. இதெல்லாம் பண்ணுறது ரொம்பவும் நல்லது. இந்த ஆடி மாதத்தில் பார்த்தீங்களே ஆனால் இந்த இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்றைக்கி ஆடி அமாவாசை மிகவும் வசத்தியானது. ஏன்னா உத்தராயணத்தில் வரக்கூடியதும் தட்சிணாயனத்தில் வரக்கூடியதும் முதல் அமாவாசை, அதாவது தை அமாவாசையும் சரி ஆடி அமாவாசையும் ரொம்பவுமே விசேஷம். பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்வது மிகவும் நல்லது. எல்லாருமே பண்ணணும். அது வந்து அது உங்களுடைய சந்ததிகளை வாழ வைக்கும். அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு வாஸ்து நாள், வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள். அது வந்து ஆறு ஐம்பத்தி மூணுலேருந்து எட்டு இருபத்தி எட்டு வரலும் இருக்கக்கூடிய, எட்டு இருபத்தி இருபத்தி மூணு வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் கடைசி, அதாவது இந்த ஒன்றரை மணி நேரம்னு சொல்லக்கூடிய தொண்ணூறு நிமிஷத்தை வந்து அஞ்சாக பிரித்து பதினெட்டு பதினெட்டு நிமிஷமாக பிரிச்சுக்கிறோம். கடைசியில் இருக்கக்கூடிய முப்பத்தி ஆறு நிமிஷம், அதாவது எட்டு இருபத்தி ரெண்டு மைனஸ் முப்பத்தி ஆறு அப்படின்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஏழு நாற்பத்தி ஆறுலேருந்து எட்டு இருபத்தி ரெண்டு வரலும் உண்டான நேரம் வந்து மிகவும் ஏற்றமான நேரம். அதாவது மனை இது பண்ணுறது, புதிய வீடு அந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் வந்து அடிக்கால் அடிக்கால் வைக்கிறது, வாசக்கால் அமைக்கிறது. அது தவிர புதிய வீட்டுக்கு வந்து புதிய பெரிய ப்ராஜெக்ட் ஏதாவது பண்ணிங்கன்னா அன்றைக்கி வந்து இந்த மனைக்கால் போடுறது, இதெல்லாம் ரொம்பவும் விசேஷமாக நடக்கக்கூடியது. நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக அமையும். இதுக்கு வந்து அதாவது நாள் நட்சத்திரம் எதுவுமே பார்க்க வேண்டாம். வாஸ்து வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் அன்னைக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் கண்டிப்பாக வரும். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு ஆடிப்பூரம். ஆடிப்பூரம்ன்றது மிகப்பெரிய ஏற்றமான கால காலகட்டம். ஏன்னா ஆடிப்பூரத்தில் அதாவது ஆண்டாள் பன்னிரெண்டு ஆழ்வார்களில் ஒரே ஒரு பெண், அவர் வந்து ஆண்டாள், அவர் பிறந்த தினமாக ஆடிப்பூரத்தை சொல்கிறோம். அந்த ஆடிப்பூரம் வந்து மிகவும் விசேஷமானது. இந்த மாதத்தில் வந்து எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு ஆடி மாதத்தினுடைய வரலட்சுமி நோன்பு அப்படின்னு சொல்லக்கூடியது. இது வந்து மிகவும் பிரசித்தி பெற்றது. அதற்கு பிறகு வந்து உங்களுக்கு ஒம்பது எட்டு அன்னைக்கு எஜுர் உபாகர்மா, அதாவது பூணல் மாற்றிக்கிற ஆவணி அவிட்டம் ஃபங்க்ஷன் வருது அன்னைக்கு. யார் யாரெல்லாம் யஜுர்வேதத்தை சார்ந்தவராக இருக்காலோ அன்றைக்கி வந்து எஜுர் உபாகர்மா பூணல் மாற்றிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பதினாறு எட்டு அன்னைக்கு ஆடி கிருத்திகை வருது. அதை தவிர வந்து கோகுல அஷ்டமியும் அன்றைக்கே வந்துடுறது. அதனால் இந்த மாதத்தில் பார்த்தோம்னா நிறைய மாற்றங்கள் இருக்குது. ஏன்னா கோகுல அஷ்டமி அப்படின்றது நார்மலாக ஆவணி மாதம் தான் வரும். ஆனால் இந்த வாட்டி ஆடி மாதத்துலேயே வந்துடுறது அஷ்டமி. அதனால் இது ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்க போகிறது. இதில் வந்து இந்த மாதத்தில் ஒரு ஒரு ராசிக்காரர்களுக்கும் என்னென்ன எப்படி இருக்குது அப்படின்றத ஒன்று ஒன்றா பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய என்கிட்ட அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் எடுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க, உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன். உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய பெயர், உங்களுடைய இது அதாவது உங்களுடைய பெயர், அதை தவிர பிறந்த நேரம், பிறந்த இடம், பிறந்த date, time, place of birth, இது மட்டும் அனுப்புங்க. உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன். இதற்கு வந்து கட்டணம் உண்டு. அந்த கட்டணத்தை என்னன்னு சொல்கிறேன், அதையும் அனுப்பி வைங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து என்கிட்ட வர்றவா ஐம்பது வயசு ஆகுது, ஆனால் சந்தியில் இருக்கா, அதாவது நட்சத்திர சந்தி, நட்சத்திர லக்ன சந்தி இதெல்லாம் வருது. அதனால் நல்ல நேரமாக இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கா, ஆனால் பிரச்சனைகள் அதிகமாகவே இருந்துட்டு இருக்கும். ஏன்னா இப்போ நடக்கக்கூடிய திசை வந்து இவ வந்து வச்சுன்னு இருக்கிற நினச்சிட்டு இருக்கிற நட்சத்திரத்துக்கோ நட்சத்திர பாதத்துக்கோ ராசிக்கோ நல்லதாக இருக்காது, இல்லை லக்னத்துக்கோ நல்லதாக இருக்காது. அதை முதல்ல பார்த்து சொல்லும்போது உங்களுக்கு வந்து உண்டான விஷயங்கள் நடக்கும். சரி, இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக என்ன இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள்ன்றதை பார்க்கலாம். சிம்மம், மகம், பூரம், உத்திரம் இந்த மூணு நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சூரியன். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா ராசியின் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறார். உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மனக்குழப்பங்கள், கிளேசங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டங்களாக இருக்கும். பொதுவாகவே மாத கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களுடைய மாற்றங்களை வச்சு தான் மாதத்தினுடைய பலன்களை சொல்லுவோம். இந்த மாதம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசியின் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். அதனால் செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். தேவையற்ற செலவுகள், தேவையில்லாத நட்புகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ராசியிலேயே வந்து கேது இருக்கிறதுனாலையும் சமசப்தமத்தில் சனியும் வந்து ஆட்சி பெற்று இருக்கிறதுனாலையும் கண்டிப்பாக உடல் நலத்தில் பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய உடல் நலத்தை ஜாகிரதையாக பார்த்துக்கிறது ரொம்பவுமே நல்லது. ஏழாம் இடத்துல இருக்கிற ராகு சனியோட வக்கர சனியோட இருக்கிறதுனால எதிர்பாலினத்தவர் மூலியமாக கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லதாக இருக்கும். உங்கள் அதாவது எதிர்பாலினத்தவரோட கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அதை தவிர பார்த்தாலேனால் பார்ட்னர்ஷிப்பு பிஸ்னஸில் வந்து ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். இன்வெஸ்ட்மெண்ட்டு முதலீடு போடுறதுன்றது கொஞ்சம் ஜாகிரதையாக போடுறது நல்லது. இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ரெண்டாம் இடத்துல செவ்வாய் போகிறார். இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்றைக்கி ரெண்டாம் இடத்துல போகிறார். ராசியிலேயே வந்து செவ்வாய் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரலும் இருக்கார். அதாவது பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இருபத்தி ஒம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அப்போது செவ்வாய் வந்து ரெண்டாம் இடத்துக்கு போகிறார். அதனால் பேச்சில் கொஞ்சம் தடித்த பேச்சுக்கள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. பதட்டப்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும்.
அதனால் பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. தேவையற்ற பேச்சுக்களை தவிர்ப்பது ரொம்பவும் நல்லது. வார்த்தை தடித்து வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள சிறு சிறு சஞ்சலங்கள் வந்து போகும். பிரச்சனைகள் நிச்சயமாக வரும். ஜாகிரதையாக இருக்கும். பண வரவு சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல புதன் இந்த மாதம் ஆரம்பித்த உடனே இருக்கார். அதற்கப்புறம் பதினொன்றாம் இடத்துல போய் மூணு எட்டு அன்றைக்கி தான் வந்து மாறுறார். அது வரலும் பதினொன்றாம் இடத்துல ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய காலகட்டமாகவே இருக்குது. அதனால் இந்த காலகட்டத்தில் பதினொன்றாம் இடத்துல ஆட்சி பெற்ற புதன் இருக்கிறது வக்கரமாக இருந்தாலும் சரி, வக்கரம் இல்லாமல் இருந்தாலும் சரி, புதன் அங்கே இருக்கிறது ரொம்ப விசேஷத்தை கொடுக்கும். குருவோடு சேர்ந்து சம்பந்தப்படுறார். இதனால் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஷேர் மார்க்கெட் அந்த மாதிரியான தொழில்களில் பெரிய ஏற்றம் கிடைக்கும். அட்மினிஸ்ட்ரேஷன் சைடில் வந்து உங்களுக்கு கணக்கியர்கள், க கணக்கு இதில் இருக்கிறவங்க, அக்கௌண்ட்ஸு, டிராஃப்டிங்கு, அது தவிர வந்து சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்ஸு, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும். அட்மின், ஆடிட்டர்ஸு அவங்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்கும். அதை தவிர அரசியல் தலைவர்களுக்கு சல் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இருந்தாலும் பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா பத்தாம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பெற்று போய் இந்த மாதம் இருக்கார். அதை தவிர ப இருபத்தி ஆறு ஏழு அன்னைக்கு வந்து சுக்கிரன் மாறுறார், பதினொன்றாம் இடத்துக்கு மாறுறார். அதனால் பத்தாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம். அதனால் செய்யக்கூடிய தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் நல்ல ஒரு ஏற்றமான மாதமாக இருக்கும். பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உடல்நிலையில் சற்று ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. படிக்கக்கூடிய மாணவ மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். திருமணத்திற்கு ஜாதக பரிவர்த்தனை பண்ணுறது இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக ஏற்றத்தை கொடுக்கக்கூடும். அரசியல் செல்வாக்கு, அரசியல்வாதிகள் அவர்கள் பார்த்தீங்களேனால் இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். பண வரவு சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அதை தவிர பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடல்நிலையில் சற்று பிரச்சனை இருக்கும். தந்தையின் உடல்நிலை நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிறவர்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கும். தேவையற்ற செலவுகள் கொஞ்சம் அதிகமாக வரக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த காலகட்டத்தில் ரொம்பவும் பொறுமையாக இருக்கிறது நல்லது. அதை தவிர இந்த காலகட்டத்தில் இந்த சந்திராஷ்டமம் வேற வருது. இந்த மாதத்தில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தோம்னா பதினேழு ஏழு, அதுக்கப்புறம் வந்து பன்னெண்டு எட்டுலேருந்து பதினாலு எட்டு, இந்த மூணு நாட்கள் வந்து சந்திராஷ்டம காலமாக அமையிறது. சந்திராஷ்டமம்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திரன் மறையும் பொழுது மதிகாரகன் மறைஞ்சிருக்கிறதுனால சந்திராஷ்டம காலம்னு சொல்கிறோம். ஒருவேளை நீங்கள் சந்திராஷ்டமத்தை ஒருவேளை செய்ய வேண்டியதாக இருந்ததேயானால் சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் உங்களால் முடிஞ்ச அகத்திக்கீரை கட்டு வாங்கி கொடுத்துட்டு போங்க. அது வந்து சந்திரனுக்கு உண்டான பரிகாரமாக எடுத்துக்கொள்ளப்படும். இந்த மாதம் வந்து நீங்கள் திருச்செந்தூர் போய் முருகனை சேவிச்சுட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். எதிரிகளிலிருந்து நிச்சயமாக நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. முருகன் திருச்செந்தூர் போக முடியலனாலும் பக்கத்தில் இருக்கிற முருகன் கோவில் போயிட்டு மஞ்சள் கலர் துண்டு வந்து யாருக்காவது தானம் பண்ணுவோம். அது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக கொண்டு வரும்.